வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு பக்கம் திமுக தீவிரமான ஒரு கேம்பெயினில் வந்து களமிறங்கியிருக்காங்க. இன்னைக்கு வந்து ராகுல் காந்தி அவர்கள் இந்தி கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்றாரு. கோயம்புத்தூர்ல எல்லாம் இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள், ராகுல் காந்தி அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பிரச்சாரம் பண்றாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னொரு பக்கம் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பிரச்சாரம் வந்து பண்றாரு. இந்த பக்கத்து பாஜகவை பொறுத்த வரைக்கும் இண்டிவிஜுவலா கேண்டிடேட்ஸும் அந்தந்த தொகுதிகளில் பிரச்சாரம் பண்றாங்க. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அவருடைய தொகுதியையும் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு மற்ற தொகுதிகளையும் பிரச்சாரம் பண்றாரு. மத்திய அமைச்சர்களும் பாஜகவுடைய வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் பண்றாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இப்ப கோவை தொகுதியில அண்ணாமலை அவர்களை ஆதரித்து தெலுங்கு தேசம் கட்சி இருக்கு பாத்தீங்களா, அதனுடைய தலைவர் யாரு? சந்திரபாபு நாயுடு. அவருடைய மகனான நாரா லோகேஷ் அவர்கள் நேற்று கோயம்புத்தூர்ல வந்து கேம்பெயின் பண்ணியிருக்காரு. தெலுங்குல பேசி கேம்பெயின் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அண்ணாமலையை ஆதரித்து எதுக்காக தமிழ்நாட்டில் எதுக்காக தெலுங்குல பேசி பிரச்சாரம் பண்றாங்க அப்படின்னு சில பேருக்கு ஒரு டவுட் வரும். தமிழ்நாடுனா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தமிழ் பேசக்கூடிய மக்கள் தான் இருப்பாங்களா? அப்படி கிடையாது. நம்ம இந்தியாவில் இருக்கோம், ஒவ்வொரு மாநிலத்திலையும் மற்ற மொழிகள் பேசக்கூடிய மக்களும் இருப்பாங்க. அந்த வகையில் தமிழகத்தில் தெலுங்கு அதிகமாக பேசக்கூடிய மக்கள் வாழக்கூடிய மாவட்டம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த மாவட்ட வரிசையில் திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, வேலூர், இதற்கு அடுத்து கோயம்புத்தூர்ல தான் தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் அதிகமாக இருக்காங்க அப்படிங்கிறது ஃபேக்ட்டுங்க. ஓகே, இந்த திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரியிலாம் இருபது பர்சன்டேஜுக்கு அதிகமாக தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் வந்து வாழ்றாங்க. கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர்ல பதினாறு புள்ளி மூன்று சதவீத தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க கோயம்புத்தூர்ல. ஸோ அப்போ வந்து தெலுங்கு தேசம் பார்ட்டியுடைய தலைவருடைய மகன் வந்து பேசினா நல்லா கனெக்ட் ஆகும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல ஒரு இன்னோவேட்டிவான ஒரு டிசிஷனை வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இப்போ ஒரு புகைப்படம் கூட சமூக வலைதளத்தில் வைரல். மூன்று புகைப்படங்கள். மேலே பார்த்தீங்க அப்படின்னா என்டிஆர் இருக்காரு பார்த்தீங்களா, என்டிஆர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை ஆதரித்து பிரச்சாரம் பண்ண புகைப்படம். சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஜெயலலிதா அவர்களை ஆதரித்து கேம்பெயின் பண்ண புகைப்படத்தை பார்க்க முடியுது. மூணாவது அந்த வரிசையில சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய மகன் அண்ணாமலையை ஆதரித்து கேம்பெயின் வந்து பண்றாரு. ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ் it self அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாஜகவினர் பதிவுகள் போடுறத நம்ம பார்க்குறோங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் அவர்கள் மத்திய நிதியமைச்சர் இன்றும் நாளையும் பல தொகுதிகளில் பிரச்சாரம் வந்து மேற்கொள்றாங்க. எந்தெந்த தொகுதி அப்படின்னா கிருஷ்ணகிரி தொகுதி, சிதம்பரம் தொகுதி, தஞ்சாவூர், இது வந்து இன்னைக்கு இந்த மூன்று தொகுதிகள் இன்னைக்கு பிரச்சாரம் பண்றாங்க. நாளைக்கு கோயம்புத்தூர், திருப்பூர், பொள்ளாச்சி இந்த மூன்று தொகுதிகளில் நாளைக்கு பிரச்சாரம் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திருநெல்வேலியில வந்து பிரச்சாரம் செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏப்ரல் பதினஞ்சு அம்பாசமுத்திர தொகுதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த தொகுதியில மாலை நான்கு பதினைந்துக்கு பிரதமர் பிரச்சாரம் செய்வதற்கான சான்சஸ் இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்குங்க. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா தேஜஸ்வி சூர்யா இருக்காரு பாத்தீங்களா, நிறைய பேர் பாஜகவினர் நிறைய பேர் ஒரு புகைப்படத்தை அண்ணாமலையும் தேஜஸ்வி சூர்யாவும் இருக்கக்கூடிய புகைப்படத்தை போட்டு ஃபியூச்சர் ஆஃப் bjp அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகள் வந்து போடுவாங்க. இன்னைக்கு தேஜஸ்வி சூர்யா அவர்கள் அண்ணாமலையை ஆதரித்து பல பகுதிகளில் பல இடங்கள்ல நோட்டீஸ் வந்து வழங்கியிருக்காரு பொதுமக்களுக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நம்ம பார்க்க முடியுதுங்க. ஓகே, எல்லாருக்கும் ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, அமித்ஷா அவர்கள் வந்து ஏன் வந்து கேம்பெயின் வந்து பண்ணலை அப்படின்னு நிறைய பேர் கேள்விகளை வந்து எழுப்புனாங்க. அமித்ஷாவுக்கு தமிழக பாஜகவுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து பிடிக்கல, அதனால தான் அவருடைய பயணத்தை வந்து ரத்து பண்றாரு அப்படின்னு சமூக வலைதளத்தில் சில பேர்லாம் அடிச்சு விட்டாங்க. நம்ம சொல்லியிருந்தோம், தனிப்பட்ட காரணங்களுக்காக தான் அமித்ஷா அவர்களுடைய பயணம் வந்து ரத்தானுச்சு, பாதுகாப்பு காரணம் மற்றும் தனிப்பட்ட காரணங்களுக்காக அமித்ஷாவுடைய பயணம் வந்து கேன்சல் ஆனிச்சு, கூடிய விரைவாக பத்தாம் தேதிக்கு பிறகு வருவாரு அப்படின்னு நம்ம ஒரு அப்டேட்டை கொடுத்திருந்தோம். அந்த வகையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அமித்ஷா அவர்கள் சிவகங்கையில தேவநாதன் யாதவ் இருக்கார் பார்த்தீங்களா, அவரை ஆதரித்து பிரச்சாரம் செய்வதாக இருந்துச்சு. ஆனா அந்த ஷெடியூலும் இப்போ வந்து ரத்தாயிடுச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னைக்கு மதுரையில வந்து அமித்ஷா அவர்கள் பிரச்சாரம் பண்றாரு. மதுரை தொகுதியுடைய வேட்பாளர் இருக்காரு பார்த்தீங்களா, ப்ரொஃபசர் ராம சீனிவாசன் அவர்கள், அவரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்கிறார் அமித்ஷா அவர்கள் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நம்ம வந்து பார்க்க முடியுது. முக்கியமா திமுக சார்பாக சோனியா காந்தி அவர்கள், பிரியங்கா காந்தி அவர்கள் தமிழகத்தில் வந்து பிரச்சாரம் மேற்கொள்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. காங்கிரஸும் ரொம்ப வந்து நம்பி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம பிரியங்கா காந்தி அவர்கள், சோனியா காந்தி அவர்களுக்கு காங்கிரஸ் சார்பாக சில அழைப்புகள்லாம் வந்து கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஆனா பிரியங்கா காந்தி அவர்கள், சோனியா காந்தி அவர்கள் தமிழகத்துல வந்து திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்வதற்கான முடிவு இப்போ வரைக்கும் வெளியாகல அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. ராகுல் காந்தி அவர்கள் மட்டும்தான் தமிழகத்துல கேம்பெயின் வந்து பண்றாரு காங்கிரஸ் சார்பாக. அதுல இன்னைக்கு மட்டும்தான் பிரச்சாரம் மேற்கொள்றாரு அப்படிங்கிறதான் இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய அப்டேட்டா இருக்கு. அதனால திமுக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் வேட்பாளர்கள் கொஞ்சம் அப்செட்ல இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டையும் பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.